Sunny, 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 sunny. आ जाओ कभी फोटो में किस्मत होगी तेरी जो तूने बात मानी।
पधारो मारे देश रे की सरिया सोना की धरती जहां मारो चांदी रो आसमान रे।
ਖਾੜੇ ਵਿੱਚ ਡਾਂਗ ਕਰਕੇ, ਉਹ ਖਾੜੇ ਵਿੱਚ ਡਾਂਗ ਕਰਕੇ ਉਧਰ ਹੋ ਗਈ ਲੜਾਈ ਭਾਰੀ। ਅਰਜਨ ਵੈਲੀ ਨੇ, ਹੋ ਅਰਜਨ ਵੈਲੀ ਨੇ, ਉਹ ਪੈਰ ਜੋੜ ਕੇ ਗੰਡਾਸੀ ਮਾਰੀ। ਅਰਜਨ ਵੈਲੀ ਨੇ, ਉਹ ਪੈਰ ਜੋੜ ਕੇ ਗੰਡਾਸੀ ਮਾਰੀ।
तस्वीर है ख्वाबों के रंगों की, खुशियों की, सपनों की, अपनों की। ये तस्वीर है जादू के लम्हों की, मेरे दिल के सभी कतरों की। मेरे दिल की ये बगिया है जो इस गुलशन की गलियां है, यहाँ हर फूल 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 ब्यूटीफुल। मेरे दिन है और रतियां है, सुकून वाली निंदियां है, यहाँ हर पल पल पल।
Mukesh அம்பானியின் இளைய மகன் அனந்த் அம்பானிக்கும் ராதிகா மெர்ச்சன்ட்டுக்கும் திருமணம் நடைபெற்றிருக்கிறது. மும்பையில் உள்ள ஜியோ சர்வதேச மையத்தில் இந்த திருமணமானது மிக பிரம்மாண்ட அளவில் நடைபெற்றிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சுசித்ரா. வணக்கம் சுசித்ரா, விவரங்களை பதிவு பண்ணலாம்.
ரிலையன்ஸ் குழுமங்களுடைய தலைவர் முகேஷ் அம்பானியினுடைய இளைய மகன் ஆனந்த் அம்பானி மற்றும் ராதிகா மெர்ச்சன்ட் திருமணம் திருமண சம்பவங்கள் தற்போது நடைபெற்று வருகிறது. மிக முக்கியமாக மும்பையில் உள்ள ஜியோ சர்வதேச மையத்தில் நடைபெற்று வரும் இந்த நிகழ்வில் தற்பொழுது இந்த திருமணத்திற்காக வந்துள்ள பிரபலங்கள், மிக முக்கியமாக சிறப்பு விருந்தினர் அனைவருமே அங்கு நடைபெற்று வரும் நிகழ்ச்சிகள் பங்கேற்று ஆடி பாடி மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலிருந்து பல்வேறு முக்கிய சிறி பிரபலங்களும் முக்கிய தலைவர்களும் வந்திருக்கும் நிலையில் ரஜினிகாந்த், ஏ ஆர் ரஹ்மான், அட்லி, பிரியா அட்லி உள்ளிட்டோர் ஆகியோர் குடும்பத்தினருடன் தற்பொழுது ரிலையன்ஸ் நிறுவனத்துடைய அதிபர் முகேஷ் அம்பானியுடைய இல்ல திருமண விழாவில் பங்கேற்றிருக்கிறார்கள். இன்று மாலை ஜியோ சர்வதேச அரங்கிற்கு மையத்திற்கு வந்த அவர்கள் தற்பொழுது ரஜினிகாந்தும் அங்கு அங்கு நடைபெற்று வரும் அந்த கலை நிகழ்ச்சியில் பங்கேற்று ஆடிக்கொண்டிருப்பதை நம்மால் காட்சிகள் பார்க்க முடிகிறது. ஸ்ரேயா கோஷல், ஹரிஹரன், சங்கர் மகாதேவன் ஆகியோருடைய இசை நிகழ்ச்சியும் அங்கு நடைபெற்று வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. பிரத்யேக ஏற்பாடுகள் என்பது பலத்த பாதுகாப்பிற்கிடையே ஜியோ சர்வதேச மையத்தில் இந்த திருமண விழாவிற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மிக முக்கியமாக பாரம்பரியத்தை, இந்தியாவுடைய பாரம்பரியத்தை, குறிப்பாக வாரணாசியினுடைய ஒரு கலாச்சாரத்தை பறைசாற்றும் வகையிலான ஒரு கருத்தரங்கில் அரங்கம் முழுவதுமே அலங்காரம் செய்யப்பட்டுள்ளதையும் அலங்காரம் செய்யப்பட்டதும் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. மற்றும் வந்திருக்கும் விருந்தினர்கள் அனைவருக்குமே வகை வகையான உணவு பொருட்கள் உணவுகளும் அங்கு பரிமாறப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் இந்தியாவினுடைய கலை நயம் மற்றும் பக்தி பாரம்பரியத்தையும் பறைசாற்றும் வகையிலான ஒரு பல்வேறு ஸ்டால்கள் அங்கு அமைக்கப்பட்டு அந்த நிகழ்ச்சியில் வரும் அனைவருக்குமான ஒரு சிறப்பு விருந்தும் அங்கு வழங்கப்பட்டு வருகிறது. அனைவருக்குமே ஒரு பிரத்யேகமான தயாரிக்கப்பட்ட குடும்பத்தில் அம்பானி குடும்பத்தின் சார்பாக அந்த ஒரு விழா பரிசும் அவர்களுக்கு வழங்கப்படுவது மிக முக்கியமாக வழங்கும். தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்திய அளவிலான பல்வேறு முக்கிய தலைவர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், சினிமா பிரபலங்கள், விளையாட்டு வீரர்கள் என பல்துறை சார்ந்தவர்களும் தற்பொழுது இந்த கல்யாண விழாவிற்கு, திருமண விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டுள்ளார்கள். அது மட்டும் இல்லாமல் சர்வதேச அளவிலான செலிபிரிட்டிகள், அதாவது சினிமா பிரபலங்கள் மட்டுமல்லாமல் கிம் கோல் கார்தேஷியான் உள்ளிட்டோரும் ஜான் சேனாவும் இந்த நிகழ்வில் பங்கேற்பதற்காக அவர்கள் மும்பை வந்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. பாலிவுட் நட்சத்திரங்களான அமீர் கான், அமிதாப் பச்சன் உள்ளிட்ட முக்கிய திரை பிரபலங்களும் இந்த நிகழ்வில் பங்கேற்றுள்ளார்கள். சித்தார்த் மல்ஹோத்ரா, கியாரா ஆலியா அத்வானி ஆகியோரும் இந்த நிகழ்வில் பங்கேற்றுள்ளார்கள். அதற்கான பலத்த ஏற்பாடு என்பது மும்பை காவல்துறையால் பாதுகாப்பு ஏற்பாடும் செய்யப்பட்டு வருகிறது. இந்த திருமண விழாவை மிக முக்கியமாக பார்க்கும் பட்சத்தில் முதற்கட்டமாக இன்று மாலை முதலே அந்த அம்பானியுடைய இல்லமான அன்டேலியா பகுதியிலிருந்து தொடங்கி தற்பொழுது ஜியோ மையத்தில் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. அங்கிருந்து பாரத் என அழைக்க பாரத் என அழைக்கப்படும் அந்த ஒரு வாத்தியங்கள் முழங்க மணமகன் வீட்டார் அழைப்பானது நடைபெற்று அதன் பிறகு இங்கே வந்த பிறகு அந்த வரமாலா என அழைக்கப்படும் மாலை மாற்றம் சடங்கானது நடைபெற்று வேதிக முறைப்படி திருமணம் என்பதும் அங்கு அந்த சடங்குகளானது நடைபெற்று திருமணம் நிகழ்ச்சியும் நடைபெற்று நடைபெறவுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இந்த திருமண விழாவில் பங்கேற்கிறதான் பல பல்லாயிரக்கணக்கான பிரபலங்கள் மட்டுமல்லாமல் அம்பானி குடும்பத்தினருடைய நெருங்கிய உறவினர்களும் அங்கு வந்துள்ளது வந்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா.